53வது திருவிளையாடல் புராணத்தில் என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்ப்போமா? நக்கீரர் இல்லாததால் சங்க மண்டபத்தில் கபிலர் பாணர் முதலான புலவர்களெல்லாம் கூடுவதில்லை. தமிழ் நூற்களை ஏற்றவும் இல்லை, சொற்போர் நடத்தவும் இல்லை. நிலவில்லாத வானம் போல இருந்தது சங்க மண்டபம். நக்கீரர் வெண்மை பொறுக்காமல் நீரில் மூழ்குவார், வெளியே வருவார். மீண்டும் எரிச்சல் தாங்க முடியாமல் மறுபடியும் குளத்தில் போய் மூழ்குவார். இப்படியாக அவர் படும் துன்பம் கண்டு புலவர்கள் ஆலயம் சென்று ஆலவாயன் சன்னதியில் நின்று, சோமசுந்தர பெருமானே, சிவபெருமானே, எல்லோருக்கும் இறைவனே, எல்லாம் அறிந்தவனே, பாண்டிய நாட்டு சிறந்த முத்துக்களை கோர்த்தார் போன்ற பல்வரிசை உடையவனே, அன்றலர்ந்த செம்பகம் போன்ற நாசி உடையவனே, ஏலம் லவங்கம் பச்சை கற்பூரம் கஸ்தூரி ஜாதிக்காய் ஜாதிபத்திரி முதலியவை கலந்த தாம்பூலம் தரித்த சிவந்த இதழ்களை உடையவனே, பவளமோ கோவைப்பழமோ என சுந்தரேச பெருமான் மயங்கும் உதடுகளை உடையவனே, சிவனாரிடம் நக்கீரர் படும் வேதனைகளை உன் சங்கீதம் போன்ற வார்த்தைகளால் எடுத்துச் சொல்லக்கூடாதா? சொற்சுவையும் பொற்சுவையும் கொண்டு உன்னை பாடிய நக்கீரர் அதே வாயால் கர்வம் கொண்டு உன்னை இகழ்ந்தது பெருக்குற்றமே. பால் குடிக்கும் மதலை முளை கடித்தார் போல் அதை எடுத்துக்கொண்டு நக்கீரை வெப்பு நோயினின்று காப்பாற்ற வேண்டுமென்று புலவர்கள் அனைவரும் எம்பெருமான் சிவபெருமானை வேண்டி நின்றார்கள். இறைவன் ஏழை பங்காளன் ஆயிற்றே, பொறுப்பாரா? உடனே தேவியுடன் பொற்றாமரை சென்று கீரா என அன்புடன் அழைத்து கை கொடுத்தார். இறைவன் கைப்பிடித்து எழுந்த நக்கீரருக்கு வெண்மை நோய் போன இடம் தெரியவில்லை. நக்கீரரும் புலவர்களும் சிவசக்தி கருணையை புகழ்ந்து பாடி தாழ்பணிந்தார்கள். நக்கீரரின் வெப்பு நோய் தீர்த்தருளிய ஈசனது இந்த 53வது திருவிளையாடலை தினமும் படிப்பவருக்கும் கேட்பவருக்கும் நோய்கள் நீங்கி நல்ல ஆரோக்கியமாக வாழ்வார்கள்.